ஓகே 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 ஓகே, நல்லது. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? அப்படிங்களா? ஓகே, அப்படியே லைன்ல இருங்க ஒரு நிமிஷம். வணக்கம் நண்பர்களே. குருவாழ்க குரு. அது எப்படி இருக்கும், நம்ம கைக்கு வந்த பிறகு நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். உங்களோட சந்தேகங்களை கமா இல்லை அப்படின்னாக்கும் இல்லை நம்பர் கொடுப்போம். அந்த நம்பர்ல உங்களுடைய இந்த நம்பர்களை போட்டு அதற்கு பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும் அதற்கு உண்டான பதில்கள் உங்களுக்கு வந்துடும். இப்போ லைன்ல ஆள் இருக்கிறாங்க, அது என்னன்னு பார்ப்போம். சொல்லுங்க சார். இப்போ 46 41 சொல்லுங்க சொல்லுங்க. 9444ங்களா? ஓகே. 64 1381. ஓகே. 10 22 31 35 36 44. டோட்டல் 44 வருதுங்க சார். இந்த நம்பர் வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு நீங்க? 10 வருஷம் ஆச்சுங்களா? இந்த நம்பர் வாங்கின பிறகு ஒன்றும் சிறப்பில்லை. எப்படி சிறப்பில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது இருந்தும் எதுவுமே நம்மளுக்கு பயன் இல்லாமல் போயிட்டு இருக்கோம். நீங்க வெளியூர்ல வந்து பிறந்த இடத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்களா? அதே இடத்துல தான் இருக்கீங்க. இருந்தாலும் வளர்ச்சி அப்படின்றது தடைபட்டு கொண்டே இருக்கு உங்களுக்கு. இது வெளியே வந்தாதான் கொஞ்சமாவது நல்லா இருந்திருக்கும். உள்ளேயே இருந்தீங்கன்னாக்கும் அதுவும் சிறப்பில்லை. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த சொத்துக்கள் அப்படின்றது அங்க அமையாது, ஏமாற்றத்தை கொடுக்கும். இப்ப இருந்தும் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப விஷயங்கள் இருக்கு உங்களுக்கு. வண்டி நம்பர் என்ன வச்சிருக்கிறீங்க? 2446.